இந்த பீகார் வெற்றி என்பது முழுக்க முழுக்க பாஜகவால் ஜோடிக்கப்பட்ட வெற்றி. பாஜக கொடியை ஆட்டி பீகாருடைய மக்களை மொத்தமா ட்ரெயின் எடுத்து பிடிச்சு கொண்டு வந்தா இந்த பீகாருடைய வெற்றி. அங்க இருக்கக்கூடிய மக்களிடம் கேள்வி கேட்கிறார்கள், இந்த ரயில்வே டிக்கெட்டை யாருங்க எடுத்து கொடுத்தான்னு கேட்டீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் எடுத்து கொடுத்தார். அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்களை இந்த வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கிவிட்டு தான் இந்த வெற்றியை பெற்றிருக்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய பீகார் Nitish Kumar அவர்களுடைய தலைமையிலான கட்சியும் அதன் அரசும். அங்க இருக்கக்கூடிய Nitish Kumar உடைய ஆட்சி என்பது மகிழா ரோஸ்கர் ஆவாஸ் யோஜனான்னு சொல்லிட்டு ஒரு பெண்களுக்கு நிதி திட்டம் தரேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கணக்கிலும் பத்தாயிரம் ரூபாயை ஒன்னேகால் கோடி பீகார் வாழ் பெண்களுக்கு அளித்து விட்டு தான், வாக்குகளுக்கு பணத்தை தந்துவிட்டு தான் இந்த வாக்குகளை பெற்று இந்த வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். பீகாருடைய மக்கள் நெஞ்சில் புல்டோசரை ஏத்துவோன்னு ஒரு துணை முதலமைச்சர் பேசுறாரு, அதுக்கு எதிராக வாக்களிச்சிருக்க மாட்டாங்களா? மாறாக வெற்றியை அள்ளி கொடுப்பாங்க. அப்ப இந்த வெற்றி பாஜகவுடைய வெற்றியா மக்களின் வெற்றியா? பீகார் எஸ்ஐஆரே மிகப்பெரிய குளறுபடி உள்ள எஸ்ஐஆர். பீகார் எஸ்ஐஆருக்கு பின்பாக என்ன சொன்னாங்க? இந்த வாக்காளர் பட்டியலே புனிதப்படுத்திடுவோம்னு பேசுனாங்களா இல்லையா? ஆனால் பீகார் எஸ்ஐஆர் அக்டோபர் ஐந்து அன்றைக்கு முடிவு பெற்றது. ஆறாம் தேதி டேட்டா பேஸ் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது பதினாலரை லட்சம் பேருக்கு ரெண்டு வாக்காளர் அட்டை இருந்திருக்கிறது. நரேந்திர மோடி அவர்களை இந்திய நாட்டின் அதிபராகக்கூடிய ஒரு உள்நோக்கத்தோடு இன்றைக்கு பீகார் தேர்தலை நடத்தி இருக்கிறார் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஞானேஷ்குமார் அவர்கள் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில செய்தி தொடர்பாளர் திருமிகு எஸ் ஆர் இப்ராஹிம் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பீகார் தேர்தலில் சட்டப்பேரவை தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த வாக்குப்பதிவு எல்லாமே எண்ணி முடிச்சு இப்போ ரிசல்ட் வந்திருக்குது. பாஜக பெருவாரியாக வெற்றி பெற்றிருக்குது. பாஜக வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சில விமர்சனங்களும் எழுது, இந்தியா கூட்டணியினுடைய முயற்சி தோல்வியாயிருச்சா, இந்தியா கூட்டணியினுடைய பொய்களை எல்லாம் பீகார் மக்கள் வந்து தோக்கடிச்சிட்டாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி முதற்கொண்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இன்றைக்கு வெற்றி பெற்றவர்கள் யார்? இந்த இடத்துல இருந்து தான் நம்ம முதல் புள்ளியை ஆரம்பிக்கணும். இதில் வெற்றி பெற்றவர் Nitish Kumar ஆ அல்லது இந்திய நாட்டு பிரதமரா அல்லது தேர்தல் ஆணையத்துடைய தேர்தல் ஆணைய அதிபதி அதிபதினு தான் ஒரு பேரை சொல்லணும், ஞானேஷ்குமாரா? ஏனென்றால் இன்றைக்கு நடைபெற்ற தேர்தல் என்பது அடிப்படை முகாந்திரம் இல்லாத தேர்தலாக நடைபெற்றிருக்கிறது. எங்களுடைய ராகுல் காந்தி தலைவர் அவர்கள் திட்டவட்டமாக முதல் கட்ட தேர்தல் நவம்பர் ஆறாம் தேதி இருந்ததற்கு முன்பாகவே இதில் மிகப்பெரிய மோசடி நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தல் என்பது சரியாக நடக்க விடாத அளவிற்கு அடிப்படை ஜனநாயக குடுமையாக இருக்கக்கூடிய ஒற்றை வாக்கை நோக்கி இல்லாதவாறு கவனத்தோடு தேர்தல் ஆணையமும் தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரியும் சரிவர செய்து வருகிறார். இன்னும் சொல்ல போனால் பாஜகவின் கைப்பாவையாக மாறிக்கொண்டு இந்திய நாட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இந்திய நாட்டின் அதிபராகக்கூடிய ஒரு உள்நோக்கத்தோடு இன்றைக்கு இந்த தேர்தலை, பீகார் தேர்தலை நடத்தி இருக்கிறார் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஞானேஷ்குமார் அவர்கள் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இத்தனை ஆண்டு காலமாக முதல் முதல்ல நம்மளுக்கு வாக்குரிமை கிடைத்த பின்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுக்கு நேரு அவர்களின் பிரதமர் காலகட்டங்களில் வாக்காளர்கள் பிரதமர்களை தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களோ வாக்காளர் யார் என்பதை பிரதமர் அவர் தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறார். அப்ப ஒவ்வொரு இடத்திலையுமே நீங்கள் சகஜமாக பார்க்க முடிகிறது, வாக்காளர் யார் என்பதை நியமிக்கக்கூடிய ஒரு தன்மையையும் சோதனையும் நடத்துவதில் இவர்களுக்கு என்ன அக்கறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய பீகார் எஸ்ஐஆர், இந்த எஸ்ஐஆரை நடத்தியதன் மூலியமாக சரிவர அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்களை இந்த வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கிவிட்டு தான் இந்த வெற்றியை பெற்றிருக்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய பீகார் Nitish Kumar அவர்களுடைய தலைமையிலான கட்சியும் அதன் அரசும். சரியாக சொல்ல போனால் அக்டோபர் நாலாம் தேதி அன்றைக்கு, அதாவது தேர்தல் அறிவிக்கக்கூடிய அன்றை காலையிலே தேர்தல் கமிஷனுடைய அறிவிப்பு இவருக்கு எவ்வாறு தெரிந்தது என்று தெரியவில்லை. அங்கே இருக்கக்கூடிய Nitish Kumar உடைய ஆட்சி என்பது மகிழா ரோஸ்கர் ஆவாஸ் யோஜனான்னு சொல்லிட்டு ஒரு பெண்களுக்கு நிதி திட்டம் தரேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கணக்கிலும் பத்தாயிரம் ரூபாயை ஒன்னேகால் கோடி பீகார் வாழ் பெண்களுக்கு அளித்து விட்டு தான், வாக்குகளுக்கு பணத்தை தந்துவிட்டு தான் இந்த வாக்குகளை பெற்று இந்த வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். இதில் பயன்பெற்றவர்கள் கிட்டத்தட்ட சரியாக சொல்ல போனால் ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் பெண்கள் பத்தாயிரம் ரூபாய் சாயங்காலம் எலெக்ஷன் கமிஷன் அறிவிக்க போகிறது தேர்தலை அன்னைக்கு காலையில் கொடுக்கிறார் Nitish Kumar. எப்படி தெரிஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானேஷ்குமாருக்கு தெரியும், Nitish Kumar உக்கும் தெரியும். இரண்டு பேரும் ஜோடி சேர்ந்துதான் இந்த முறை பீகாருடைய தேர்தலை சதிச்செயலின் மூலியமாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி அடிப்படையாக ஒரு கேள்வி, எங்களுடைய கூட்டணியில் வேட்பாளர் யார்? இருந்தாங்க தேஜஸ்வி யாதவ் தான் வேட்பாளர். வேட்பாளர் யார் என்று கேட்டால் தேஜஸ்வி யாதவ் தான் வேட்பாளர். எங்களுடைய துணை முதலமைச்சர் யார் அப்படின்னு கேட்டால் தெளிவாக சொன்னோம், மகேஷ் கானி தான் எங்களுடைய துணை முதலமைச்சர் வேட்பாளர். இன்றைக்கு வரைக்கும் Nitish Kumar அவர்களை வேட் முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவிக்காத வண்ணமே வெற்றி பெற வச்சிருக்கிறது பீகார் எலெக்ஷன். இன்றைக்கு பீகாருடைய ஆட்சி என்றால் தேர்தல் கமிஷன் எவ்வாறு இந்த எலெக்ஷனை நடத்தியது அப்படின்னு நீங்க உற்று நோக்கணும்.
சரி, அப்படி இருந்திருந்தாலும் கூட இப்போ முதல்வராக யாரை தேர்ந்தெடுப்பாங்க அவங்க?
ம் அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுங்களேன், முதல்வர் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஒற்றை புள்ளியை நோக்கி இப்போ இருக்க கண்டிஷனுக்கு Nitish Kumar அவர்கள் அதிகப்படியான இடத்தை பிடித்து விட்டார். சரியா? அதை தாண்டி பாஜக ஒன்று அதிகப்படியான இடத்தை பிடித்து விட்டது. ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சிக்கல் இருக்கிறது. இவர் ஆல்ரெடி போன முறையே நேரடியாக காங்கிரஸ் கட்சிக்கு கூட்டணிக்கு வந்தவர் தான்.
அதாவது சந்திரனும் சூரியனும் இணையாது, திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணையாது. ஆனால் ஆர்ஜேடியும் ஜிஏடியும் இணைந்த வரலாறு இதற்கு முன்பாக இருந்திருக்கிறது. அவர் வந்து பல்டி குமார்னு தான் கூப்பிடுவாங்க Nitish Kumar அவர்களே. தொடர்ந்து இந்த ஆட்சி நிலைக்குமா இந்த ஆட்சி நிலைக்காதா என்பதை Nitish Kumar தான் முடிவு செய்வார். ஆனால் இந்த முறை போன முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய பட்ஜெட்டில் அதிகப்படியான தொகைகளை பீகாருக்கு செலுத்தி தான் இந்த முறை பீகார் மக்களை தன்வசப்படுத்தி தான் இந்த வெற்றியை பெற்றிருக்கிறது பாஜக அரசு. இதற்கு இதையெல்லாம் தாண்டி பீகார் எஸ்ஐஆர் மூலியமாக அறுபத்தொன்பது லட்சம் வாக்காளர்களை நீக்கிவிட்டு தான் இந்த முறை இத்தனை வெற்றிகளை பெற்றிருக்கிறது. இதற்கு என்ன அடிப்படை சான்று அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் நடத்தை விதி விதிமுறை இருக்கும்போது நீங்கள் எந்த அடிப்படை சின்னத்தையோ அடிப்படை முகாந்திரமாக ஒரு கட்சியின் அறிவுறுத்தலின்படி வாக்காளர்களை நீங்க ஒரு அழுத்தம் தரக்கூடாது. இங்க பாருங்க, அதாவது தனக்கு தேவை என்று வந்துவிட்டால் பீகார் மக்கள் தனக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று திட்டவட்டமாக தெரிந்து வைத்திருக்கக்கூடிய பாஜக கட்சி ஹரியானாவில் இருக்கக்கூடிய பீகார் மக்களை தனது ட்ரெயினில் ஏற்றி மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட், அதாவது எம்சிசி தேர்தல் நடத்தை விதிமுறை இருக்கும்போது அதற்கு எதிராக தனக்குன்னு ஒரு ட்ரெயினை தனியாக வச்சு அங்கே பீகார் மக்களை வாக்களிப்பதற்கு ஏற்றி கொண்டு வந்திருக்கிறாங்க. கர்னலுடைய ரயில்வே ஸ்டேஷனில் இன்றைக்கு பீகார், அங்கே பாருங்க, பீகாரோடைய ட்ரெஸ்ஸை போட்டிருக்காங்க, அந்த பிஜேபியோட ட்ரெஸ்ஸை போட்டிருக்காரு பாருங்க. பீகார் மக்களை தேர்தல் நடத்தை விதிமுறை இருக்கும்போது நேரடியாக சோனிபத்ன்ற ஒரு ரயில்வே ஸ்டேஷன், அந்த ரயில்வே ஸ்டேஷனில் முழுக்க முழுக்க என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜக கொடியை ஆட்டி பீகாருடைய மக்களை மொத்தமாக ட்ரெயின் எடுத்து பிடிச்சி கொண்டு வந்தால் இந்த பீகாருடைய வெற்றி. இந்த பீகார் வெற்றி என்பது முழுக்க முழுக்க பாஜகவால் ஜோடிக்கப்பட்ட வெற்றி. பாருங்க, அவர் சீட் எடுத்து கொடுக்குறாரு பாருங்க, ரயில்வே டிக்கெட். அப்படியே ரயில்வே டிக்கெட் பார்த்துக்கலாம் நீங்கள். ஒவ்வொரு இடத்துலையும் ரயில்வே டிக்கெட் இருக்கு. ரயில்வே டிக்கெட்டை யார் எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களிடம் கேள்வி கேட்கிறார்கள். இந்த ரயில்வே டிக்கெட்டை யாருங்க எடுத்து கொடுத்தான்னு கேட்டிங்கன்னா, நரேந்திர மோடி அவர்கள் எடுத்து கொடுத்தார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப திட்டவட்டமாக அங்கிருந்து செல்வதற்கான எல்லா செலவையும் ஏற்று வைத்து விட்டு தான் இந்த முறை பீகாரில் ஆட்சியை பிடித்திருக்கிறது பாஜகவும் Nitish Kumar இன் கூட்டணி கட்சிகளும். இப்படி தொடர்ந்து பல்வேறு முறைகேடுகள், பரவே பல்வேறு சதிகள், அதன் மூலியமாக தான் வெற்றி பெறுகிறது. இதை விட ஒரு கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை எல்லாம் இந்திய நாட்டுடைய தேர்தல் அதிகாரியாக இருக்கக்கூடிய, தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார் அவர்கள் சொல்கிறார், ஒருவருக்கு ஒரு வாக்கு தான், அப்படி ஒரு வாக்குக்கு மேலே போட்டால் தண்டனை கண்டிப்பாக கொடுக்கப்படும். பாருங்க, இவர்கள் எல்லாம் பாஜக பிரமுகர்கள் டெல்லியில் வாக்களித்து விட்டு நேரடியாக சென்று பீகாரில் வாக்களிக்கிறார்கள். எவ்வளவு ஆவணம் இருக்கு பாருங்க. இது எல்லாம் நேரடியாக என்னன்னா, ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய சமூக வலைதளங்கள்ல அவங்களுடைய எபிக் ஐடி போட்டிருக்கோம் பாருங்க.
டெல்லியில் வாக்களிக்கிறார்கள், பீகாரில் நேரடியாக வாக்களிக்கிறார்கள், உத்தரகாண்டில் வாக்களிக்கிறார்கள். நேரடியாக சென்று ஒவ்வொரு இடத்துலையும் உத்தரகாண்டில் பாஜக அரசுக்கான வேலை செய்துவிட்டு நேரடியாக வந்து பீகாரில் தேர்தலில் வாக்களிக்கிறார். இவர்கள் அனைவரும் பாஜகவின் உறுப்பினர்கள். இவர்களுக்கு எவ்வாறு இந்த எஸ்ஐஆர் திருத்தத்துக்கு பாருங்க, ஒரு பெரிய பேராசிரியர் ப்ரொஃபஸர் ராகேஷ் சின்ஹா, இவரெல்லாம் பெரிய ஒரு ப்ரொஃபஸர், இவர் பாஜக உறுப்பினர். நேரடியாக பாருங்க ட்ரெஸ்ஸை போட்டு என்ன பண்றாரு பாருங்க, பாஜக நான் டெல்லியிலேயே வாக்களிச்சிருக்கிறேன், எப்படி நான் டெல்லியிலேயே வாக்களிச்சிருக்கிறேன் பாருங்க, பீகார்ல வாக்களிக்கிறேன் தன்னுடைய சமூக வலைதளங்களில் பதிவிட்டும் கூட இன்றைக்கு வரைக்கும் இரட்டை வாக்காளர் அட்டை வைத்திருப்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக நாம் பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில் மாநிலத்தில் பீகாரில் இன்றைக்கு பாஜக வெகு விமர்சனையாக தன்னுடைய வெற்றி கொண்டாட்ட தலைப்பில் இருக்கிறது. இந்த வெற்றி என்பதே காசுக்கு விலை கொடுத்து வாக்குகளை விலை வாங்கியது இத்தனை ஆண்டு காலமாக கட்சி சட்டவிரோதமாக. ஆனால் ஆட்சி கட்டிலில் அமர்ந்து கொண்டு சட்டத்தை தீட்டிவிட்டு அந்த சட்டத்தின் மூலியமாக பத்தாயிரம் ரூபா ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒன்னே கால் கோடி பெண்களுக்கும் பயனாளிகளாக ஆக்கிவிட்டு அதன் மூலியமாக வாங்கிய வெற்றி தான் இந்த பாஜகவின் வெற்றி. இந்த பாஜகவின் பீகாரின் வெற்றி என்பது முழுக்க முழுக்க எலெக்ஷன் கமிஷனராலும் Nitish Kumar ஆலும் நரேந்திர மோடி அவர்களாலும் வாங்கப்பட்ட வெற்றி தான் இந்த பாஜகவுடைய இன்றைக்கு பீகாரின் வெற்றியை தவிர்த்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வெற்றியே அல்ல. இதுல ரொம்ப கூத்து பாருங்க, உங்களுக்கு தெரியும் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கும்போது முதற்கட்ட தேர்தலில் இதே தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்திருந்தா நீங்களும் நானும் பேசலாமா? பேசக்கூடாதுல. தேர்தல் நடத்தை விதிமுறை இருக்குல்ல. டிடி நியூஸ் போடுது, D D News first phase election N D A is லீடிங்னு சொல்றாங்க. எப்படி சார் போட முடியும்? அதுவும் நரேந்திர மோடியை டேக் பண்ணி போடுறாங்க. டிடி நியூஸோட சின்ன என்னைக்கு காவிமயமாக ஆக்கப்பட்டதோ அன்றைக்கே அரசு தொலைக்காட்சியாக இருக்கக்கூடிய டிடி நியூஸ் விலைக்கு போய்விட்டது. பாருங்க, N D A leads in first phase of election. முதற்கட்ட தேர்தலிலே தெளிவாக சொல்கிறார்கள் என்டிஏ தான் வெற்றி பெற போகுதுன்னு. எப்படி தெரியும்? அப்ப திட்டவட்டமாக இவர்கள் தான் வெற்றி போக வெற்றியிட போகிறார்கள், வெற்றி வாகை சூட போகிறார்கள் என்ற ஒரு கட்டத்தை நகர்த்தி விட்டு விட்டு தான் இன்றைக்கு தேர்தலை நடத்தி இருக்கிறது.
அதுக்கு முன்னாடி அது ஆனா ரிசல்ட்ஸுக்கு முன்னாடியே கருத்து கணிப்புகள் எல்லாமே என்டிஏ கூட்டணிக்கு தான் சாதகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்கல்ல.
இந்த டைம் ஒரு டியூனை பார்த்தீங்களா? முன்னாடிலாம் வந்து ஹரியானா தேர்தலில் ஆட்சி திருட்டு நடைபெற்றிருக்குதுன்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்கள் ராகுல் காந்தி தலைவர் பேசியதற்கு பின்பாக அந்த அந்த போல் இருக்குல்ல, அந்த எக்ஸிட் போல், அதாவது கருத்து கணிப்பு இருக்குல்ல, அதில் எங்களுடைய தலைவர் வைத்த குற்றச்சாட்டை ஹரியானா தேர்தலில் எல்லா கருத்து கணிப்புகளும் நாங்கள் வெற்றி பெற போகிறது என்று சொன்னபோது மாறாக பாஜக வெற்றி பெற்றது என்ற சொன்ன ஒற்றை காரணத்தினால இந்த முறை நூற்றி தொண்ணூறு இடம் வெற்றி பெற போகிறது என்று தெரிந்து கொண்ட எல்லா டிவி சேனலும் நூற்றி முப்பது இடத்த சொல்லியிருக்காங்க.
ஏங்க, இன்னைக்கு இரநூறு இடத்த மாபெரும் வெற்றி எடுக்க போகிற வாகை சூடுகிற நிலைமையில நீங்க கம்மியா சொல்வதற்கான அடிப்படை முகாந்திர காரணம் என்னவென்றால், ராகுல் காந்தி தலைவர் அவர்கள் ஹரியானாவுடைய ஆட்சி திருட்டின் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது கருத்து கணிப்பு தவறாக இருந்தது, மாறாக நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்று சொன்ன நிலையில பாஜக எவ்வாறு வெற்றி பெற்றது என்ற கேள்வியின் முகாந்திர காரணம்தான் இந்த முறை நூத்தி தொண்ணூறு இடங்களை பிடித்த பாஜகவிற்கு நூத்தி முப்பது கொடுத்துட்டு அதிகமாக போனால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ற ஒரு எல்லையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய கோடி மீடியாக்கள் எல்லாம் வேலை செய்கிறது. பாருங்க, நீங்க ஒவ்வொரு இந்த மோத்திஹாரின்ற ஒரு ஒரு பூத்தில் அந்த விவிபேட் இந்த ஸ்லிப்லாம் இருக்குல்ல, இந்த பிஎல்ஏ டு ஏஜென்ட் என்ன பண்றாங்கன்னா நரேந்திர மோடி அவர்களுடைய போட்டோவை போட்டு பூத் ஏஜென்ட்டுக்கு ஸ்லிப் கொடுங்க, ஓட்டு போடுங்க. இது தெரிந்தும் இன்றைக்கு வரைக்கும் தேர்தல் ஆணையமும் தேர்தல் அதிகாரிகளும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக பீகாருடைய வெற்றிக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் எலெக்ஷன் கமிஷனரும் அதனுடைய அதிகாரிகளும். நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்க, தொடர்ந்து. இதை விட கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, இதே தமிழகத்துல யாராவது ஒரு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ நாங்கள் வெற்றி பெற்றால் உங்கள் நெஞ்சில் புல்டோசரை விட்டு வைத்து ஏற்றுவோம் என்று சொன்னால் நீங்களோ நானோ வாக்களிப்போமா? பீகார் மக்கள் வாக்களிப்பாங்களா?
யார் யார் அப்படி சொன்னா? யார் அப்படி சொன்னா?
துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய விஜய் சின்ஹா அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றால் நாங்கள் அவர்கள் நெஞ்சில் புல்டோசரை விட்டு ஏற்றுவோம் சொன்ன மக்களா இன்றைக்கு பீகார் மக்கள் பாஜகவிற்கு வாக்களித்து இருக்க போகிறார்கள்? இதில் தெல்ல தெளிவாக தெரிகிறது, பீகார் மக்கள் வாக்களிக்கவில்லை. மாறாக தேர்தல் ஆணையம் திட்டவட்டமாக பல பாஜக உறுப்பினர்களை டெல்லியிலிருந்து, உத்தரகாண்டிலிருந்து, மகாராஷ்டிராவிலிருந்து, பல்வேறு மாநிலங்களிலிருந்து குடியேற்றம் செய்து அவர்களுக்கு எஸ்ஐஆர் மூலியமாக வாக்குரிமை வழங்கி அதன் மூலியமாக வாங்கப்பட்ட வெற்றி தான் இன்றைக்கு பீகாருடைய வெற்றி. வேறு எந்த வெற்றியும் இல்லை. ஏங்க, ஏதாவது ஒரு இன்றைக்கு எந்த குடிமக்களாது, தமிழ்நாடை விட்டுருங்க, எந்த குடிமக்களாது பீகாருடைய மக்கள் நெஞ்சில் புல்டோசரை ஏற்றுவோன்னு ஒரு துணை முதலமைச்சர் பேசுறாரு, அதுக்கு எதிராக வாக்களிச்சிருக்க மாட்டாங்களா? மாறாக வெற்றியை அள்ளி கொடுப்பாங்க. அப்ப இந்த வெற்றி பாஜகவுடைய வெற்றியா மக்களின் வெற்றியா? யாருடைய வெற்றி இந்த வெற்றி? அப்ப இந்த வெற்றி வாங்கப்பட்டதா இல்ல வெற்றி வாகை மக்களால் சூடப்பட்டதா? இந்த கேள்வி எழும்புதா இல்லையா? அப்ப தெள்ள தெளிவாக தெரிகிறது, பீகார்ல தேர்தல் ஆணையமும் பாஜகவும் Nitish Kumar உம் கைகோர்த்து தான் இந்த இந்த முறை இந்த பீகாருடைய தேர்தல் வெற்றியை எடுத்திருக்கிறார்கள். இதில் திட்டவட்டமாக இன்றைக்கு நம்ம பேசிக்கொண்டிருக்கிற நிலைமையில மூன்று லட்சம் வாக்காளர்கள் தேர்தலுடைய தீவிர திருத்த பட்டியலின் மூலியமாக வாக்கு வங்கிகளை, வாக்கு உரிமையை இழந்திருக்கிறார்கள். அனைவரின் குரலாக ராகுல் காந்தி உதிப்பார். அதே நேரத்தில் இந்த முறை பீகாரில் எந்த மாதிரியான முறைகேடெல்லாம் நடந்ததோ அதையெல்லாம் திட்டவட்டமாக அடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்களுடைய ராகுல் காந்தி தலைவர் தோலுரித்து காட்டுவார். இந்த திட்டம் என்பது மக்களால் கிளர்ந்தெடுக்கப்பட்டு இதற்கு தீர்வு காணப்படுமே ஆனால் அதற்கு தீர்வு காணப்படும். அது வரைக்கும் நரேந்திர மோடியை எவ்வாறாவது சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஞானேஷ்குமார் அவர்கள் அதிபராக்கும் முயற்சியில மும்முரமாக இருக்கிறார். பீகார் இல்ல, இந்த இருநூத்தி நாற்பத்தஞ்சுலாம் வேணாம் சார். இன்னைக்கு மொத்தம் எத்தனை தொகுதி? இருநூத்தி நாற்பத்தஞ்சு தொகுதியா பீகார்ல? இருநூறுலாம் இல்லை, இருநூத்தி நாற்பத்தஞ்சே பீகார் எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க திட்டமிட்டு செய்யப்படுகிற சதி தானே. இருநூத்தி நாற்பத்தஞ்சு தொகுதியிலுமே பாஜகவும் அதன் கூட்டணி கட்சியிலும் வெற்றி பெற்றால் என்றால் அதுக்கு ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஏனால் இதெல்லாம் திட்டமிட்டு நடக்கிறது. இதற்கு தேர்தல் கமிஷன் முறையாக அவர்களுக்கு ஆதரவு தருவதோடு அவர்களுக்கு வழிவகை செய்து வைக்கிறது. அதன் மூலியமாகத்தான் இந்த வெற்றி கிடைக்கிறது. இந்த வெற்றி என்பது மக்களுக்கு மிகப்பெரிய செய்கிற துரோகம். ஜனநாயக கடமையாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கான ஒவ்வொரு வாக்குரிமையிலும் பறித்து இந்திய நாட்டு பிரதமர் நரேந்திர மோடியை அதிபராக்கக்கூடிய செயலில் ஞானேஷ்குமார் திட்டவட்டமாக இறங்கிவிட்டார். அதற்கு தகுந்தாற் போல பல சட்டத்திட்டங்களையும் மேற்கொண்டு விட்டு அவர்களை பாதிக்காதவாறு பாஜகவும் பாஜகவின் இதர கட்சிகளும் அதற்கு கைகோர்த்து ஆதரவு இரும்பு கரம் கொண்டு காப்பாற்றுகிறது.
இல்லை, இப்போ இதுல ஒரு நம்மளுக்கு ஒரு கேள்வி இருக்குது. என்னன்னா, இப்போ இந்த பீகார் தேர்தலில் எப்படி பாஜக ஜெயிச்சதோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி வானதி சீனிவாசன் முதற்கொண்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
அப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ எஸ்ஐஆர் எதிராக ஒரு தீவிரமான ஒரு மனநிலை ஓடிக்கிட்டு இருக்குது. எல்லாருமே எதிர்கட்சிகள் எல்லாருமே போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இந்த எஸ்ஐஆர் பார்த்தா நம்மளுக்கு ஒரு பயம் வரதானே செய்யுது.
பீகார் எஸ்ஐஆர் அடிப்படை முகாந்திரமாக லிஸ்ட் ஆஃப் இண்டிகேட்டிவ் டாக்குமெண்ட்ஸ்ல பதிமூணாவது ஆவணமாக பீகார் எஸ்ஐஆரை நாங்கள் அடிப்படை ஆவணமாக உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டை நாங்கள் கணக்கில் வச்சுக்க மாட்டோம், உங்கள் டே உங்களுடைய ஆதார் கார்டை கணக்கில் வச்சுக்க மாட்டோம், உங்களுடைய எந்த இருப்பிட சான்றிதழையும் கணக்கில் வச்சுக்க மாட்டோம். ஆனால் பீகார் எஸ்ஐஆரை கணக்கில் எடுத்துக்கொள்வோம் என்று இதுவரைக்கும் பீகார் எஸ்ஐஆர்ல பன்னெண்டு ஆவணங்கள் தான் கேட்கப்பட்டன. பதிமூணாவது ஆவணமாக பீகார் எஸ்ஐஆரை தமிழ்நாட்டில் எடுத்துக்கொள்வோம் என்று ஒரு திட்டத்தை தீட்டுகிறார்கள் என்றால், சரியாக சொல்ல போனால் பாஜகவிற்கு ஆதரவு நிலைப்பாடில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்களிலிருந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு வாக்காளர் அட்டை கொடுப்பதற்கான மறைமுக வேலையை எலெக்ஷன் கமிஷன் செய்துவிட்டது. பதிமூணாவது ஆவணமாக சொல்றாங்க, the Bihar electoral S I R will be considered as a document. என்ன சொல்றாங்கன்னா, பீகார் எஸ்ஐஆர் வைத்திருந்தாலே தமிழ்நாட்டில் உங்களால் வாக்காளர் அட்டை வைக்க முடியும். நீங்க பிறப்பிடம், நீங்க பிறந்த இடம், பிறந்த சான்றிதழ் எதையுமே எடுத்துக்கொள்ளாத தேர்தல் ஆணையம் பீகார் எஸ்ஐஆரை எடுத்துக்கொள்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை இங்கு கொண்டு வந்து வாக்களிப்பதற்கான உரிமையை வழங்கி பாஜக எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுப்பதன் அடிப்படை சதி திட்டத்தை தீட்டிவிட்டது. அதனாலதான் இன்றைக்கு வானதி சீனிவாசன் போன்றவர்கள்லாம் சொல்றாங்க, வரக்கூடிய காலகட்டங்களில் பாஜக இங்க ஆட்சி செய்யும்னு சொன்னா நீங்களும் நானும் நினைக்கக்கூடியவர்கள் எம்எல்ஏக்கள் ஆக முடியாது.
ஆனா அது எப்படி சாத்தியமாகும்? ஏன்னா தமிழ்நாட்டுல வேற மாதிரியான ஒரு ப்ரொசீஜர்ஸ் இருக்குது இல்ல. ஏன்னா தமிழ்நாட்டுல இது வரைக்கும் எலெக்ஷன்ஸ் நல்லா நடந்திருக்குது, இப்ப திமுக ஆட்சியில் இருக்குது. அப்படிங்கிறப்ப அது எப்படி நடக்க சாத்தியமா இருக்கும்?
நீங்க எப்படி சாத்தியம்னா, ஹரியானால எப்படி சாத்தியம்?
இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டர்களை எப்படி திருடுனீங்க? எட்டு ஓட்டுக்கு ஒரு ஓட்டு எப்படி கள்ள ஓட்டு போட்டீங்க? அது மாதிரி இங்க சாத்தியம். மகேந்திர மகாராஷ்டிரால எப்படி திருடுனீங்க? அது போல இங்க சாத்தியம். மகாதேவபுரால எப்படி வாக்கு திருட்டு நடைபெற்றீங்க? அது போல இங்க சாத்தியம். அலந்துல எப்படி வெற்று வாக்கு திருட்டு நடைபெற்றது? அது போல இங்க சாத்தியம். எல்லாமே சாத்தியம். பாஜக நினைத்தால், தேர்தல் ஆணையம் நினைத்து விட்டால் பாஜக முதலமைச்சராக தமிழ்நாட்டில் கூட ஆக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட எஸ்ஐஆரை தான் இங்கு கொண்டு வந்திருக்கிறது. இந்த இடத்துல மக்களாகிய நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். கட்சிகளாகிய நாங்கள் அதற்கான வேலைகளை தொடங்கிவிட்டோம். இனி மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து யாரெல்லாம் எஸ்ஐஆர்ல சேர்த்துக்கிறாங்க, யாரெல்லாம் எஸ்ஐஆர்ல இருந்து நீக்கப்படுகிறார்கள் என்ற தெளிவான உள்நோக்கத்தோடு பார்க்கலனா வரக்கூடிய காலகட்டங்களில் பாஜகவின் பிரமுகர்கள் தான் பாஜகவின் முதலமைச்சராக இருப்பார்கள். காரணம், தமிழனாகிய நீங்களும் நானும் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் எல்லாம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக, சட்டமன்ற வேட்பாளராக, சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்க முடியாது. மாறாக பீகாரிகளும் பிற மாநிலத்தவர்களும் சேர்ந்துதான் இனி வரக்கூடிய காலங்களில் சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அபாயம் எஸ்ஐஆர் மூலியமாக தமிழகத்துக்கு வந்துவிட்டது. அதை தான் இன்றைக்கு பாஜக உறுப்பினர்கள் எல்லாம் கருத்தாக சொல்கிறாங்க.
எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்தி அவர்கள், அதுக்கப்புறம் பிரியங்கா காந்தி அவர்கள், இவங்க இருவருமே இப்போ வெளிநாட்டுல இருக்கிறாங்க. வெளிநாட்டுல இருந்து திரும்ப வருவாங்களா அவங்க வெளிநாட்டுல இருந்து அப்படின்னு சொல்லி பாஜக காரங்க கேட்கறாங்க. அவங்க வெளிநாட்டுல இருந்து இருக்கிறாங்கன்ற போதே தெரியுது அவங்க இந்த தேர்தலில் எவ்வளவு தூரம் ஃபோக்கஸ்டா இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது அப்படின்னு பத்திரிகையாளர்கள் முதற்கொண்டு சொல்றாங்க.
இல்லைங்க இல்லைங்க அடிப்படை வாதமற்ற செயலுங்க. இன்னைக்கு தலைவர் நேற்று வரைக்கும் வாக்கு அதிகார யாத்திரால இருந்து தொடர்ந்து வாக்கு ஓட் அதிகார யாத்திரான்னு மிகப்பெரிய யாத்திரை நடத்தினார். மக்கள் இடத்துல மிகப்பெரிய செல்வாக்கு இருந்தது. உங்களுக்கெல்லாம் தெரியும், நாமெல்லாம் சமூக வலைதளத்தில் பார்த்தோம். மிகப்பெரிய ஆதரவு தேஜஸ்வி யாதவுக்கும் மற்றும் ராகுல் காந்திக்கும் இருந்தது. அதையெல்லாம் தவிடுபடியாக்கியது சீஃப் எலெக்ஷன் கமிஷனருடைய தேர்தல் ஆணையம் செய்த சதி செயல். அதன் மூலியமாக கிடைத்த பீகாருக்கான வெற்றி இருநூறுல இருநூத்தி நாற்பத்தஞ்சு கூட வெற்றி பெறுவாங்க. ஏன்னா மொத்த சிஸ்டம் அவங்கள்ட்ட இருக்கு, போல் மேனேஜ்மெண்ட் அவங்க கையில இருக்கு. ராகுல் காந்தி மக்கள் பிரதிநிதியாக பாராளுமன்ற நேரம் கூட்டப்பட்டிருந்த நேரத்தில் வெளியே போனாரா? இல்ல நூத்தி இருபத்தஞ்சு கண்ட்ரிக்கு இன்னைக்கு வரைக்கும் டிராவல் பண்ணாரா? பகல்காம் நேரத்தில் வெளிநாடு சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு நேரடியாக பகல்காம் மக்களை பார்ப்பார்கள் என்று நினைத்த போது பிரதமர் அவசர அவசரமாக பீகாருடைய தேர்தல் பிரச்சாரத்தை செய்தாரே, அதுபோல் எங்களுடைய தலைவர் செய்தாரா? நேற்று டெல்லி குண்டுவெடிப்பு நேரத்தில் ஒரு மிகப்பெரிய அபாய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்திய நாட்டின் இருதயமாக இருக்கக்கூடிய டெல்லியில குண்டுவெடிப்பு நேரத்தில் பூட்டானுக்கு போறார் இந்திய நாட்டு பிரதமர் சுற்றுப்பயணமாக. இதெல்லாம் கேள்வி கேட்காத நேரத்தில் பிரியங்கா காந்தி எங்கு சென்றார்? ராகுல் காந்தி எங்கு சென்றார்? எங்கு சென்றார்கள்? மக்கள் இடத்துல பிரச்சாரம் செய்றாங்க. தேர்தல் முடிஞ்சிருச்சு, தன்னுடைய சுமைகால பணி முடிஞ்சு அவங்களுடைய சுதந்திர வாழ்க்கைக்கு போறாங்க. நாளைக்கே திரும்பி வந்துருவாங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இடத்தை காட்டுங்க. இந்திய நாட்டில் ஒரு மிகப்பெரிய துயரமான சம்பவத்தில் எங்களுடைய ராகுல் காந்தி தலைவரும் பிரியங்கா காந்தி தலைவரும் வயநாடில் இறங்கி களத்தில் சேரில் இறங்கி நடந்தது போல ஒரே ஒரு புகைப்படத்தையாவது இந்திய நாட்டு பிரதமரோ உள்துறை அமைச்சரோ காட்டுங்க.
இருக்க முடியுமா? அப்போ தலைவர்கள் தெளிவாக திட்டவட்டமாக மக்கள் நலப்பணி ஆற்றுபவர்கள் ஆற்றிக்கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனா இந்த பாசிச பாஜக சங் பரிவார அமைப்புகள் தோற்றி விடக்கூடிய கருத்துக்கள் தான் இதெல்லாம். டிவியேட் பண்றாங்க. பீகாரை பாருங்க, கண்டுக்காம போயிட்டாருன்னு சொல்லும் போது பீகாருடைய தோல்வியை மறந்துட்டு நம்ம பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தியை பார்க்க போவோம். அவங்களுடைய எண்ணோட்டம் திரும்பும். மக்களை திசை திருப்பும் வேலையை, மடைமாற்றும் வேலையை சரியாக செய்வதில் பாஜக காரர்கள் வல்லுநர்கள். சாதி, மத, இன ரீதியான பிளவுபாடு அரசியல். அதாவது பீகாருடைய தேர்தல் பிரச்சாரத்தில் திமுக குறித்து வெறுப்புணர்ச்சி பேசினார். எதுக்கு பேசினாரு? நீங்க பீகார்ல என்ன நலத்திட்டங்கள் செய்தீர்கள், பீகாருக்கு நாங்க இந்த வார நலத்திட்டங்கள்லாம் செய்தோம், இருபது ஆண்டு காலமாக தொடர்ந்து நாங்கள் நலத்திட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம் என்றல்லவா பிரச்சாரத்தை செய்திருக்க வேண்டும். மாறாக வெறுப்புணர்ச்சி பேசியா பேசணும், வெறுப்புணர்ச்சியை பேசணும். நாட்டு துப்பாக்கியை வச்சு சுடுவாங்க, ஆர்ஜேடி தேஜஸ்வி வந்தா ஒரு நாட்டு துப்பாக்கியை வைத்து சுடுவார்கள் என்று வெறுப்பு பிரச்சாரம் செய்யவில்லையா? செய்தார்ல. அப்போ இவர்கள் அதாவது நல்லதை சொல்லி செல்வாக்கு பெறுவதற்கு நல்லதே செய்யல, அதனாலதான் வெறுப்பு பிரச்சாரத்தை தோன்றாங்க. நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் கண்காணிக்க வேண்டும். எல்லா மாநிலத்திலையும் தொடர்ந்து வெறுப்பு பிரச்சாரத்தை மைத்து மையப்படுத்தி தான் அவர்கள் அரசியல் இருக்கும். காரணம் அவர்களுடைய சங் பரிவார அமைப்பு கொடுத்த கட்டளை அதுதான், அவர்களின் சித்தாந்தமும் அதுதான், அதை தான் அவர்கள் செய்வார்கள். மாறாக எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தியோ காந்திய வழியிலே இன்றைக்கு நேருடைய பிறந்த நாளான இன்றைக்கு நேரு வழியிலே எங்களுடைய கட்சியை எவ்வாறு செம்மன செய்வோமோ அதை செய்து கொண்டிருக்கிறோம். மக்களுடைய அடிப்படை வாக்கு ஜனநாயக கடமையை தேர்தல் ஆணையம் திருடுகிறது. அதை பறிப்பதற்கான வேலையை பாஜக யுக்தி செய்து கொடுக்கிறது. அதை தடுப்பதற்கான வேலையை எதிர்க்கட்சி தலைவராக நூறு கோடி மக்களின் ஆதரவு பெற்ற இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் செம்மன செய்து கொண்டிருக்கிறார். அதன் காழ்ப்புணர்ச்சி காரணமாக கொடுக்கப்பட்ட அறிக்கைகள் தான் இதெல்லாம். இதெல்லாம் தூசி தட்டு போட்டுட்டு மக்கள், தமிழ்நாடு மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து எஸ்ஐஆர் எவ்வாறு கையாள வேண்டும், பாஜகவை தமிழ்நாட்டில் கொள்ளைபுறமாக கொண்டு வருவதற்கான வழியை எஸ்ஐஆர் செய்கிறது, அதை தடுக்க வேண்டும். அதுதான் நம்மளுடைய விழிப்புணர்வு கடமையாக இருக்க வேண்டும்.
இப்போ எஸ்ஐஆர் நீங்க வந்து எதுக்குறேன்னு சொல்ல வரீங்க. அப்ப எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுல வந்து எப்படியெல்லாம் நீங்க எதிர்த்து நிக்க போறீங்க? காங்கிரஸ் வந்து எப்படியெல்லாம் அதுக்கான வேலைப்பாடுகளை செய்ய போகுது அப்படிங்கறத சொல்லுங்க.
அதாவது எஸ்ஐஆர் என்பதே சிறப்பு தீவிர திருத்த பட்டியல். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கு பின்பாக எட்டு முறை நடைபெற்றிருக்கிறது. எந்த எதிர்கட்சிகளோ ஆளுங்கட்சியோ இது மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைத்ததில்லை இப்ப இருக்கிற பாஜக அரசுக்கு மேல் வைப்பது போல. காரணம் என்னவென்றால் எஸ்ஐஆர் மூலியமாக பல்வேறு மாநிலங்களை இன்னைக்கு பீகார் எப்படி கண்ட்ரோலில் கொண்டு வந்தாங்களோ அதே போல எஸ்ஐஆரை நேரடியாக கொண்டு வந்து B L A two booth level agent இருப்பாங்கல்ல, பா பீகாருடைய பூத் லெவல் ஏஜென்ட் பக்கத்தில் வச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய பூத் லெவல் ஆபீசர் யாரு, தேர்தல் அதிகாரிகளால் நியமிக்கப்பட்ட குழுவின் அதிகாரி பாஜகவுடைய உறுப்பினர் இருக்கிறார்களா என்று தேர்வு செய்துவிட்டு பாஜகவிற்கு வாக்களிக்காத அனைவரையும் தூக்கக்கூடிய சதி செயலில் தான் ஈடுபட்டிருக்கிறாங்க. இதற்கு எங்களுடைய கட்சி மட்டுமல்லாம திராவிட முன்னேற்ற கழகமும் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியும் அந்த வேலையில மும்முரமாக இருக்கிறோம்.
இதையும் தாண்டி நம்ம விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு கண்ணில் பார்க்கணும், நம்ம வாக்கு இருக்கா இல்லையான்ட்டு. நீங்கள் பேசிகிட்டு இருக்க இதே நேரமே உங்களுடைய வாக்கு இருக்கா, என்னுடைய வாக்கு இருக்கா, வாக்குப்பட்டியலில் இருக்கா இல்லையான்னு என்பதை தமிழக மக்கள் அனைவரும் சோதித்து பார்க்க வேண்டும். காரணம், மிகப்பெரிய அபாயமான நிலையில தமிழ்நாட்டில் எஸ்ஐஆரை கொண்டு வந்து விட்டு பீகார் எஸ்ஐஆர்லேயே consideration of form Bihar S I R என்று சொல்கிறார்கள் என்றால், பீகார் எஸ்ஐஆரே மிகப்பெரிய குளறுபடி உள்ள எஸ்ஐஆர். பீகார் எஸ்ஐஆருக்கு பின்பாக என்ன சொன்னாங்க? அந்த வாக்காளர் பட்டியலே புனிதப்படுத்திடுவோம்னு பேசுனாங்களா இல்லையா? ஆனால் பீகார் எஸ்ஐஆர் அக்டோபர் ஐந்து அன்றைக்கு முடிவு பெற்றது. ஆறாம் தேதி டேட்டாபேஸ் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது பதினாலரை லட்சம் பேருக்கு ரெண்டு வாக்காளர் அட்டை இருந்திருக்கிறது. பீகார் எஸ்ஐஆர் முடிந்ததற்கு பின்பாக அவர்கள் எல்லாம் தான் இன்றைக்கு பீகாரில் பாஜக அரசு தேர்வு செய்திருக்கிறார்கள். அப்படி என்றால் தமிழ்நாட்டில் எவ்வளவு பாஜக உறுப்பினர்களுக்கு ரெண்டு வாக்காளர் அட்டை கொடுப்பதற்கான வேலையை பாஜக அரசும் தேர்தல் ஆணையமும் முனைப்போடு இருக்கிறது. நாமெல்லாம் கைகோர்த்து தான் இதை தடுக்க வேண்டும். மக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.